அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மூன்றாம் பாவத்தில் ராகு பகவானும் பாக்கிய ஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்து எண்ணற்ற நல்ல வெற்றிகளை உங்களுக்கு தேடி வந்து கொடுக்கப் போகிறார்கள். குறிப்பாக நான்காம் பாவத்தில் அமர்ந்திருக்கும் குரு பகவான் புதிய வாய்ப்புகளையும் வீடு, வண்டி, வாகனம் போன்றவற்றில் நல்ல முறையான லாபத்தையும் கொண்டு வந்து சேர்க்க போகிறார். மகர ராசியைச் சேர்ந்தவர்களுக்கு நவகிரகங்களின் தலைவன் சூரியன் உங்கள் ராசியிலேயே அடுத்த ஒரு மாதம் சஞ்சாரம் செய்ய உள்ளார். தை மாதம் என்றாலே மகர ராசிக்குள் சூரியன் பிரவேசிக்கும் மாதம்தான். விதை விதைத்து அறுவடை செய்யும் காலமாக தை மாதத்தை தேர்ந்தெடுப்பதற்கான காரணமே மார்கழி முடிந்து மகர ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் அந்த காலத்தை அறுவடை நாளாக உழவர்கள் கொண்டாடினார்கள் என்றால் எப்படிப்பட்ட ராசியாக சூரிய பகவான் அமரும் அந்த ராசி இருக்கும் என்பதை எண்ணி பாருங்கள். அஷ்டமஸ்தானாதிபதியாக இருந்தாலும் அவர் உலகத்திற்கு ஒளியை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சூரியன் என்பதால் உங்களுடைய ராசி பிரகாசம் அடையப் போகிறது. உங்கள் ராசியில் சூரியனின் தாக்கம் சாதக பலன் தரும். தொழில் வியாபாரத்தில் புதிய சவால்களை சந்திக்க வேண்டி வரும். திடீர் மரியாதை கூடும். செல்வாக்கு மிக்கவர்களின் சந்திப்பின் மூலம் உங்களின் தொழிலில் வேலையில் பல வகையில் முன்னேற்றம், வெற்றியை பெறுவீர்கள். பல வேலை வாய்ப்புகள் ஒரே நேரத்தில் கிடைக்கும். இதன் மூலம் உங்கள் வருமானமும் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஆன்மீக நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புள்ளது. அரசியலில் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். நீதிமன்ற விவகாரங்களை தங்களுக்குள் பேசி தீர்த்து கொள்வது புத்திசாலித்தனமாக இருக்கும். வேலை மற்றும் வியாபாரத்தில் புதிய சாதனைகளும் சவால்களையும் எதிர்கொள்ள நேரிடும். சமூகத்திலும் குடும்பத்திலும் மரியாதை அதிகரிக்கும். உங்களின் வருமானம் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வருவாய் உயர்த்த பல்வேறு வாய்ப்புகளுக்கு இந்த நேர்மறையான விஷயங்கள் நடக்கும்.